இன்றைக்கு ஜூன் மாதம் 23ஆம் தேதி. இன்னிலிருந்து அப்படியே ஒரு 4 வருடங்கள் நாங்கள் பின்னாடி போனோம்னா, முதல் முறையாக இன்றைய நாளில் தான் WTC ஃபைனல்ஸில் நியூசிலாந்து அணியினர் இந்திய அணியை லார்ட்ஸ் மைதானத்தில் வீழ்த்தி சாம்பியன்களாக முடிசூடி கொண்டார்கள். அப்படியே அதிலிருந்து ஒரு 8 வருஷம் பின்னாடி, ஒட்டுமொத்தமாக ஒரு 12 வருஷம் பின்னாடி போனோம்னா 2013ஆம் ஆண்டு அதே இங்கிலாந்தில் இந்திய அணியினர் தங்களோட சாம்பியன்ஸ் ட்ராஃபியையும் வின் பண்ணியிருந்தாங்க. அதாவது தோனியின் தலைமையில் ஒட்டுமொத்தமாக எல்லா ICC கோப்பைகளையும் வென்ற அணியாக இந்திய அணியினர் மாறினாங்க. எல்லா ICC கோப்பையையும் வென்ற முதல் கேப்டனாகவும் தோனி தன்னோட பெயரை வரலாற்றில் பதித்தார். அது மட்டுமே தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் தான் ரோஹித் சர்மாவும் கிரிக்கெட்டில் அறிமுகமாகி இருக்கார். ஆக அதுக்கப்புறமாக அவர் செய்த சாதனைகள் இந்திய அணிக்காக ஒரு பிளேயராக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு கேப்டனாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான சாதனைகள் அவர் செய்திருந்தார். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்த மாதிரி இந்த ஜூன் 23ஆம் தேதி ரொம்பவுமே ஒரு ஸ்பெஷலான நாளாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா, அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல்ஸில் இறுதியில் எப்படி இந்திய அணியினர் வென்றாங்கன்னு யாருக்குமே இன்னைக்கு வரைக்குமே தெரியாது. ஆனால் எல்லாம் ஜெயிச்சு முடிச்சதுக்கப்புறம் தோனி சொன்ன ஒரே விஷயந்தான், நம்மளை காப்பாற்ற கடவுள் வரமாட்டார், நம்மளை நம்மளே தான் காப்பாற்றிக்கணும் அப்படின்ட்டு. அந்த ஃபைனல்ஸில் தோல்வியின் விளிம்பில் இருந்தப்போ கூட நம்பிக்கையின் மூலமாக ஜெயிச்ச இந்திய அணி மாதிரியே இன்னும் நிறைய வெற்றிகள் நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய ஸ்போர்ட்ஸில் நம்ம பார்க்க தான் போகிறோம். அது மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் எஃப்எம்மோட இணைந்திருங்க.